ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரூபாய் ஷாம்பு பாக்கெட்டை வச்சு சூப்பரான எட்டு tips தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இந்த tips வந்து தெரியாமல் நிறைய காசு வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு இது போல் ஒரு பவுல் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு ரூபாய் ஷாம்பு பாக்கெட் இருக்கு பாருங்கள், அதில் வந்து ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவுமே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கைகளாலே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இதில் வந்து நம்ம என்ன ஊற போட போகிறோம்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சீப்புலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அழுக்காயிருங்க. அதாவது நம்ம தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணுறதுனால அது அடிக்கடி வந்து அழுக்காகிரும். அதை நம்ம நார்மலாக வந்து வாஷ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஷாம்பு தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேஸ்ட்டாக இருக்கிற ப்ரஷ் இருக்குது பாருங்கள், டூத் ப்ரஷ், அதை வச்சு நல்லா இது போல் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு வாஷ் பண்ணும்போது ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க. அதாவது நம்ம புதுசாக வாங்கினப்போ எப்படி இருந்துச்சோ அது போலவே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ என்னோடய சீப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஒரு அழுக்காக இருந்துச்சுன்னு. நான் வீடியோ எடுக்கிறதுக்காகவே ரொம்ப வந்து அழுக்காக விட்டுருந்தேன். இப்போ இந்த அழுக்காக உள்ள சீப்பே வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி வாஷ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி வந்து இது போல் சீப்பை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. டிப் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது நம்ம துணிகளில் வந்து காஃபியோ டீயோ வந்து கொட்டிட்டா அதை வந்து வாஷ் பண்ணுறது ரொம்பவே வந்து சிரமமாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட ரோஸ் கலரில் வந்து செமிஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஒயிட் வந்து என்கிட்ட இல்லை, அதனால ரோஸ் கலர் துணி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து காஃபி வந்து ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு இந்த இது பார்த்தீங்கன்னா வந்து கரையாயிருச்சு நல்லா. இப்போ இதை வந்து நம்ம நார்மலாக வந்து சோப்புத்தூளோ இல்லை லிக்விடோ போட்டு வாஷ் பண்ணாலும் அந்த கரை வந்து, அதாவது அந்த ரவுண்டாக வந்து கரை படிஞ்சிருக்கும் பாருங்கள், அது வந்து அப்படியே வந்துருக்குங்க. நம்ம என்ன தான் வந்து போட்டு வாஷ் பண்ணாலும் அது வந்து போகாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அந்த டீ கரை பட்ட உடனே நீங்கள் கொஞ்சமாக வந்து ஷாம்பு வந்து அது மேலே வந்து போட்டு விட்டுட்டு நீங்கள் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா அது போல் வந்து தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக வந்து போயிருங்க. அதாவது அந்த காஃபி கரை வந்து கொட்டின இடமே வந்து தெரியாமல் போயிடும். நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நாளாக விட்டுட்டீங்க, அந்த கரை வந்து போகவே இல்லை அப்படின்னா நீங்கள் இது கூட வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த ஷாம்புவோட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கசக்கி விட்டு துவைக்கும் போது ரொம்பவே சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. இது வந்து எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுன்னு தான் நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இது போல் ஏதாவது காஃபி டீ வந்து கொட்டிடுச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ இதை நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். உங்களுக்கு காஃபி கொட்டின இடமே வந்து தெரியாமல் சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா இது போல் ஏதாவது பவுல் வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு ரூபா பாக்கெட் ஷாம்பு பாக்கெட் இருக்குது பாருங்கள், அதை வந்து சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாகவே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஷாம்பு வந்து ரொம்ப வந்து நுரைச்சி வந்து வரக்கூடாது, தண்ணி மாதிரி இருக்கணும். அதனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கலாங்க. இதை வச்சு நிறைய பர்பஸ் க்ளீனிங் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது க்ளீனிங் பர்பஸ்க்கு ரொம்பவே வந்து நம்மளுக்கு இந்த லிக்விட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ணலாம்னா, நம்ம கிச்சனில் வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் மிக்சி க்ளீன் பண்ணுறதுக்கு, அது மாதிரி நிறைய ஃப்ரிட்ஜு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சோம்னா ரொம்பவே வந்து புதுசு போல் பல பலன்னு ஆயிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடய மிக்சியை தாங்க வந்து க்ளீன் பண்ண போகிறேன். உள்ளெல்லாம் வந்து ரொம்பவே வந்து அழுக்காக இருக்குது. மேலே வந்து அது போல் எண்ணெய் பிசுக்காகவும் அழுக்காகவும் இருக்குங்க. இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு சும்மா ஒரு காட்டன் துணியை வச்சு லேசாக வந்து தொடச்சி விட்டாலே போதும், ரொம்பவே வந்து புதுசு போல் ஆயிருங்க. இதுக்காக நம்ம அதிக காசு செலவு பண்ணி லிக்விட்லாம் வாங்கி கிளாஸ் கிளீனர் அந்த மாதிரிலாம் வந்து வாங்கி ஸ்ப்ரே பண்ணி துடைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு ரூபாய் ஷாம்பு போதும், நம்ம சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ மிக்சியை வந்து வெளி பக்கத்து வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் உள் பக்கத்துலேயே வந்து இது போல் துணியை வந்து வச்சு தொடச்சி விட்டோம்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆகிரும். அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் வந்து கேப் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. என்ன தான் வந்து துணியை வச்சு க்ளீன் பண்ணாலும் அது இடுக்கில் வந்து போகாது, சரியாக சரியாக வந்து க்ளீன் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம என்ன செய்யலாம்டா, அதில் கொஞ்சம் வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த லிக்விடை இது மாதிரி ஒரு பட்ஸு வந்து இருக்கும் பாருங்கள் நம்ம வீட்டில், அந்த பட்ஸை வந்து எடுத்துகிட்டு இது போல் உள்ளே விட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நான் ரொம்பவே வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன். அழுக்கெல்லாம் வந்து வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் இந்த கேப்பில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பட்ஸை வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இதுவுமே ஒரு சின்ன டிப்பு தாங்க. எப்போவுமே வந்து மிக்சியை அரைச்சி முடிச்சோன்னா லேசாக வந்து இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கும் போது எப்போவுமே நம்ம மிக்சி வந்து வாங்கின புதுசில் எப்படி இருந்துச்சோ அது போலவே வந்து புதுசு போலவே இருக்குங்க. அதே போல் அந்த மிக்சி ஒயர் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தொடச்சி வைக்கும்போது மிக்சி ஒயருமே வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருக்கும். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டை வந்து மாப் போடுறதுக்கு கூட இந்த ஷாம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் எப்போயாவது வந்து ஃப்ளோர் கிளீனர் வந்து சரியாக போயிருக்கும், அதை நம்ம வந்து கவனிச்சிருக்க மாட்டோம். அந்த டைமில் வெளியே போய் வாங்கவும் முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் இந்த ஷாம்பு போட்டு வீடு தொடச்சி பாருங்கள். நீங்கள் ஃப்ளோர் கிளீனர் போட்டால் எப்படி வந்து வீடு ரொம்ப பளிச்சுன்னு பல பலண்டு அழுக்கெல்லாம் வந்து இல்லாமல் இருக்குமோ அதே போலவே சூப்பராக வந்து க்ளீன் ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டை வந்து மாப் போட்டு ஒரு டென் டேஸ் இருக்குங்க. ரொம்பவே அழுக்காக தான் இருக்குது. இப்போ நம்ம எப்போவுமே வந்து மாப் போடுறதுக்கு எவ்வளோ தண்ணி வைப்போமோ அரை பக்கெட் தண்ணி வந்து வைப்போம் பாருங்கள். அதே போல் தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு பாக்கெட் ஷாம்பு வந்து ஃபுல்லாக வந்து சேர்த்துருங்க. அரை பக்கெட் தண்ணிக்கு ஒரு பா ஒரு பாக்கெட் ஷாம்பு வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்து முடித்த பிறகு இதில் இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோங்க. அது என்னென்னா கற்பூரங்க. கற்பூரம் வந்து சேர்க்கறதுனால வீடு வந்து நல்ல வாசத்தோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஈ எறும்பு தொல்லலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வீடு தொடச்சி முடித்தோடனே அந்த டைல்ஸ் ஒட்டியிருப்பாங்க பாருங்கள், அதோட ஓரங்கள்லாம் வந்து குட்டி குட்டி எறும்பாக வந்து வர ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வீடு துடைக்கும் போது ஃப்ளோர் கிளீனர் போட்டு துடைச்சாலுமே அதில் வந்து ஒரு ரெண்டு கற்பூரமோ இல்லை ஒரு கற்பூரமோ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து அதை கையாலே வந்து நுணுக்கி விட்டால் நல்லா பவுட்ரு மாதிரி நுணுங்கிருங்க. அதை சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வீடு தொடச்சி பாருங்கள். எறும்பு பிரச்சனை வந்து சுத்தமாக வந்து இருக்காதுங்க. இது வந்து நான் தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் இருந்துச்சு. அதை மட்டும் நான் வந்து அப்படியே கைகளாலே வந்து நுணுக்கி விட்டுட்டு இப்போ நல்லா மாப்பு வச்சு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாப்பு பிழிஞ்சு விட்டுட்டு நான் வந்து வீடு தொடச்சி வீடு தொடச்சிக்கிறேங்க. நான் ஒரு கையில் வந்து ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் வந்து துடைக்கிறதுனால என்னால் சரியாக வந்து துடைக்கிறது வந்து காட்ட முடியல. நான் ஃபுல்லாக வந்து துடைச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடு ஃபுல்லாகவுமே வந்து மாப் போட்டு முடிச்சிட்டேன். பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வந்து பளபளன்னு இருக்குண்டு. இது வந்து நம்மளுக்கு முதல்ல வந்து பார்க்குறப்ப ரொம்ப அழுக்கு இல்லாத மாதிரி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இப்போ நான் அந்த தண்ணி தொடச்சி தண்ணி வந்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ வந்து அழுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அழுக்கு வந்து வீட்டில் வந்து இருந்திருக்கு. இப்போ நம்ம ஷாம்பு போட்டு தொடச்சோன்னா ரொம்ப வந்து க்ளீன் ஆயிடுச்சுங்க. ஷாம்பு போட்டிருக்குமோ அதனால் வழுக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. அதெல்லாம் வந்து வழுக்கவே வழுக்காது. ரொம்பவே வந்து சைனிங்காக இருக்குங்க தர. எப்போவுமே வந்து வீடு துடைக்கும் போது வந்து ஃபேன் போடாதீங்க. தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் ஃபேன் போடுங்க. இப்போ நான் வந்து ஃபேன் போட்டு காய வச்சுட்டேன். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளோர் கிளீனர் இல்லாத நேரத்தில் நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வீட்டில் உள்ள கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறது கூட நம்ம இந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கேஸ் ஸ்டவ் வந்து எவ்வளோ ஒரு எண்ணெய் பிசுக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கையை வைக்க முடியல, அதாவது ரொம்ப வந்து பிசு பிசுன்னு ஓட்டுது. இந்த மாதிரி உள்ள கேஸ் அடுப்பை கூட ரொம்பவே பளிச்சுன்னு வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் நம்ம வந்து சோப்பு லிக்விட்லாம் போட்டு தேய்ச்சி கழுவிட்டால் தான் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதெல்லாம் வந்து தேவையே இல்லைங்க. இந்த ஷாம்பு தண்ணி இருக்குது பாருங்கள், அதை வந்து எல்லா பக்கமும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டாவே போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. அந்த ஷாம்பு தண்ணி வந்து ரொம்ப வந்து பள பளன்னு ஆக்கிரும் அந்த கேஸ் அடுப்பை. இப்போ தொடச்சி முடிச்சோன்னே பாருங்கள் எவ்வளோ ஒரு க்ளீன் ஆயிடுச்சுண்டு. நான் எப்போவுமே வந்து இந்த ஷாம்பு தண்ணியை வச்சு தான் கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுவேன். இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து லிக்விட்லாம் வாங்கி க்ளீன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு ரூபாய் ஷாம்பு இருந்தால் போதும், ஒரு மாதத்துக்கு உங்கள் கேஸ் ஸ்டவ்வை நீங்கள் சூப்பராக வந்து இது போல் க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்து டிப் நம்பர் சிக்ஸ், ஒரு பக்கெட்டில் வந்து ஒரு அரை பக்கெட் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் இது கூட வந்து ஒரு பாக்கெட் அளவு ஷாம்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டோன் வச்ச சாரீஸ் புர்காலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக வந்து வாஷ் பண்ணால் அதோட ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்ச நாளே வந்து மங்கி போன மாதிரி ஆயிருங்க. நம்ம எப்போவுமே வந்து ஸ்டோன் வச்ச சாரீஸ் புர்கா எல்லாமே வந்து நீங்கள் ஷாம்பு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். அதோட கல் அதோட பளபளப்பு வந்து ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. அதாவது புதுசு போலவே எப்போவுமே வந்து பளபளன்னு இருக்கும். இப்போ நான் அந்த ஸ்டோன் வச்ச புர்கா வந்து நான் இதில் வந்து ஊற போட்டுட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டால் போதும். ஊற போட்டுட்டு நம்ம நார்மலாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய போட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கணுங்க. அப்படி எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டோன்ஸ் வந்து எப்போவுமே வந்து ரொம்பவே பளிச்சுனே இருக்குங்க. நீங்கள் நார்மலாக வந்து லிக்விடோ இல்லை சோப்பு தூளோ போட்டு துவைக்கிறத விடவும் நீங்கள் இந்த மாதிரி ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும்.
டிப் நம்பர் செவன், நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா அந்த கைப்பிடி இருக்குது பாருங்கள், அது வந்து அதிகமாக அழுக்காகுங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து அதை ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணும்போது நம்ம கைகளில் உள்ள அழுக்கெல்லாம் பட்டு ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அழுக்காக இருக்கும். நீங்கள் இந்த ஷாம்பு தண்ணியை வந்து அதில் லேசாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சாவே போதும், ரொம்பவே வந்து க்ளீன் ஆயிருங்க. அதாவது பளிச்சுன்னு ஆயிரும். நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் வந்து இது போல் செஞ்சாவே போதும். நம்ம ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே வந்து பார்க்க பளிச்சுனே இருக்குங்க. இது வந்து கைப்பிடிக்கு மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவுமே வந்து நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கலாம். அடுத்து லாஸ்ட் டிப் பார்க்கலாங்க. இது வந்து சூப்பரான ஒரு க்ளீனிங் டிப்ஸ்னே சொல்லலாம். நம்ம வீட்டில் உள்ள வெள்ளி பொருட்கள், வெள்ளி கொலுசுகள்லாம் வந்து இந்த மெத்தடில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அப்படியே புதுசு போல் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. நான் எப்போவுமே வந்து இந்த மெத்தடில் தான் வந்து கொலுசுலாம் வந்து க்ளீன் பண்ணுவேன். இப்போ என்னோடய கொலுசு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அழுக்காக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் ரொம்ப வந்து கருப்பாக இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கெட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ரூபா பாக்கெட் ஷாம்பு வந்து ஃபுல்லாக வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூட நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எந்த டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு கைகளாலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து டூத் பேஸ்ட் வந்து கரையும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இதில் வந்து நான் ஒரு கொலுசை மட்டும் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். அதுக்காக நான் ஒரு கொலுசை வந்து ஊற போட்டுக்கிறேன். அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற போட்டால் போதுங்க. அரை மணி நேரம் ஊற போட்டதுக்கப்புறம் அதை வந்து எடுத்துட்டு இதில் வந்து நம்ம முக்கியமான பொருள் வந்து சேர்க்க போகிறோம். என்னென்னா லெமனுங்க. லெமன் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கொலுசு வந்து அப்படியே புதுசு போல் சூப்பராக ஆயிருங்க. அதாவது நம்ம ஷாம்பு ஊற வச்ச தண்ணியில் வந்து லெமன் சேர்த்து வந்து தேய்க்கும் போது ரொம்ப வந்து பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெமனை வந்து நான் ஒரு ஆஃப் லெமனை வந்து ஆஃப் லெமன் கூட இல்லை, அதோட கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் அந்த கொலுசு மேலே வந்து அந்த லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு டூத் ப்ரஷ்ஷை வந்து எடுத்துக்க, பழைய டூத் ப்ரஷ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த டூத் ப்ரஷ்ஷை வந்து நம்ம அந்த ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தொட்டு நம்ம வந்து தேய்ச்சி விட போகிறோங்க. அந்த தண்ணியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட அழுக்கெல்லாம் வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வருங்க. அதாவது ரொம்ப வந்து பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து தேய்ச்சா போதும். அந்த தண்ணியை தொட்டு தொட்டு நம்மளுக்கு எவ்வளோ பளிச்சுன்னு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தேய்ச்சிக்கலாங்க. கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு வந்து இப்போ கொலுசு வந்து அந்த அழுக்கெல்லாம் போய் ரொம்பவே வந்து பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ நான் தேய்ச்சி முடிச்சுட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போயே உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய நான் அந்த தேய்க்காத கொலுசோட வந்து இந்த தேய்ச்ச கொலுசை வந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நம்ம வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. நீங்களும் இந்த மெத்தடில் வந்து கொலுசு அதோட வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து பளிச்சுன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.